ஒரு விவசாயிட்ட ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதிலே பாடுபடக்கூடிய விவசாயிகள் மட்டும்தான் கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்படி கஷ்டப்பட்டு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறத விட இது ஒரு நடவு பண்ணி நம்ம ஓரளவுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா மறைமுகமாகவே வருடத்துக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபாயிலிருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் மறைமுகமாகவே நம்மளுக்கு ஏன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய லேண்டும் வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் கிடையாது. நம்ம லேண்டு எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரிசு காடுகள் மாதிரி இல்லாமல் ஒரு பசுமையான பூமியாக இருக்கும். ஒரு பசுமையான இடத்த நம்மளால் உருவாக்க முடியும். ஒரு பசுமையை நம்ம நேச்சுரலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வர முடியும். அதனால் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லேண்டை வந்து எம்டியாக போட்டிருக்கிறோம், எங்களால் பராமரிக்க முடியல, அப்பா விவசாயம் பண்ணாங்க, இன்றைக்கி லேண்டில் சும்மாவே தான் இருக்குது, எங்களால் விவசாயம் செய்ய முடியல, மேற்கொண்டு விவசாயத்துக்கு மாற்று வழி என்ன, விவசாயத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் வேலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனம் வந்து சரியான வழிகாட்டுதலில் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது வந்து எந்த மரப்பயிர் பெஸ்ட்டாக இருக்கும், எந்த மண்ணுக்கு எந்த மரப்பயிர் பெஸ்ட்டாக இருக்கும், எந்த மண்ணில் என்ன மாதிரி மரங்கள் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி.